என்ன இது, நேற்று போனவர் என்ன வரல, மறுபடியும் குடி கூத்துன்னு ஆரம்பிச்சிட்டாருன்னு தெரியலையே. இந்த பூரணி வர பண்றதெல்லாம் அவளுக்காக தானே நம்ம பண்றோம், நம்ம சேர்க்கறது எல்லாமே அவளுக்கு தான். இதை கூட புரிஞ்சுக்காம மாப்பிள்ளை மட்டும் உண்டா போதும்னு கையை பிடிச்சிட்டு போயிட்டா. இவர் வருவாரு ஒரு எட்டு அந்த வீட்டுக்கு போய் அவளை திரும்ப கூட்டிட்டு வரலன்னு பார்த்தா இவரை இன்னும் காணும். என்னதான் பண்றாரோ தெரியல.
சுயம்பு
ஏங்க நேற்று மதியம் போனவர் இப்பதான் வாரீங்க, என்னதான் பண்ணீங்க, எங்க தான் போனீங்க?
சொல்லிட்டு தானம்மா போனேன், பிஸ்னஸ் விஷயமா வெளியே போறேன்னு.
ஆமா என்னாச்சு, எவ்வளோ சேர்த்தீங்க?
சுயம்பு, நான் தான் சொல்லியிருக்கேன்லம்மா, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் கிடைக்கும்னு. இப்பவே கேட்டா எப்படி?
ஓ ஆமா ஆமா, நான் வேற மறந்து மறந்து போயிடுறேன்.
இப்பெல்லாம் பணத்தாசை ரொம்ப பிடிச்சி ஆட்டுது.
ஆமாங்க, பணம் இருந்தால் தான் வாழ முடியும், அதனால தான் அப்படி கேட்குறேன். அதான் உங்க பொண்ணு இந்த பணமும் வேண்டாம் அந்தஸ்தும் வேண்டாம் மாப்பிள்ளை மட்டும் உண்டா போகுதுன்னு கையை பிடிச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
யார சொல்ற?
இன்னும் நீங்க ரெண்டு பொண்ணை பெற்று வச்சிருக்கீங்க, ஒரு பொண்ணு தானே? உங்க பூரணியை தான் சொல்றேன்.
நம்ம பொண்ணு பூரணியா?
ஆமா ஆமா, அந்த மேடம் தான்.
என்னாச்சுமா? வீட்டை விட்டு போயிட்டாளா? கோச்சுக்கிட்டு போயிட்டாளா? உன்கிட்ட எதுவும் சண்டை போட்டாளா? என்னாச்சு?
ஆமா ஆமா, கோச்சுக்கிட்டு தான் உங்க mamiyar வீட்டில் போய் உட்காந்துருக்காவ.
mamiyar வீட்லயா?
அட ஆமாங்க, மாப்பிள்ளை நேற்று சாயந்தரமா வந்தாரு. வந்து இந்த வீட்டை எங்க அப்பா பேருக்கே திரும்ப எழுதி வச்சிருங்க, இது எங்க பரம்பரை வீடு, இதெல்லாம் தர முடியாது, ஊருக்குள்ள போகியத்துக்கு ஒரு வீடு பார்த்து தரேனாரு.
அது என்ன, நம்மளா வீடு கட்டோம், அவரா தான் வீடு எழுதி வச்சாரு, இப்ப அவரே திரும்ப கேக்குறாரு.
ஆ இதே தான் நானும் சொன்னேன். அதுக்குள்ள உங்க பொண்ணுக்கு இந்த பணமும் வேண்டாம் அந்தஸ்தும் வேண்டாம், இந்த வீடு என் பேர்ல தானே இருக்கு, நான் அவருக்கு திரும்ப எழுதி வச்சிருவேன், எனக்கு யாருமே வேண்டாம், என் விக்கி மட்டும் உண்டா போகுதுன்னு விக்கி பின்னாடியே கையை பிடிச்சிட்டு போயிட்டா.
போயிட்டாளா? என்ன அவளுக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு? பத்திரிக்கை அடிச்சு என்ன ஒரு வாரத்துல கல்யாணம், அப்புறம் என்ன இந்த முடிவு?
எதுக்கோ அதான் ஒரு எட்டு நீங்க வந்து என்ன போய் கூட்டிட்டு வந்துடலாமேட்டு தான்.
இது என்ன முறை, அந்த அம்மாவும் திரும்ப கொண்டு வந்து விடலையா?
அது எப்படி விடும், நல்ல மருமவா கிடச்சி போனா படித்த பிள்ளையா இருக்கு, நல்ல கலரா அழகா இருக்கு, நம்மளே வச்சுக்கிடுவோம்னு வச்சிருப்பா.
சரி வா, ஒரு அந்த அம்மா வீட்டுல போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ வாங்க வாங்க. எங்க மாப்பிள்ளை இந்த வீட்டை விட்டு வெளியே போச்சோன்னா போக வேண்டாம்.
இப்ப என்ன வாசல்ல இருக்க அந்த ரெண்டு பனைமரத்தை வெட்டுறதுக்கு ஆள் விட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை.
ஆமாங்க பாத்தியலா.
வேண்டாமா, அவங்க கேட்டா நம்ம கொடுத்துடலாம். இப்ப நமக்கு பிசினஸ் இருக்கு, நல்ல வருமானம் வருது. இந்த வீடை நான் இதை விட பெரிய வீடாவே வாங்கி தரேன்.
அப்படியாங்க?
ஆமாம்மா.
சரிங்க கொடுத்துடலாம்.
அல்லிமா, அல்லிமா, நேரம் ஆகுதுமா.
ஆ மாமா வந்துட்டேன் மாமா, போலாமா?
ஆ போலாமா, சீக்கிரம் போனாதான் தடுப்பூசி போட்டுட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வர முடியும். இல்லாட்டி அங்க லைன்ல நிக்கணும்.
அள்ளி ஒரு வை சாப்பிட்டு போமா. வேண்டாத்த, லேட் ஆகுது, நர்ஸு சீக்கிரமா வர சொன்னாங்க.
அல்லிமா, நீ என்ன சாப்பிடலையா?
அதெல்லாம் சாப்பிட்டாடா, ஆனா சாப்பிட்டதை அப்படியே வாமிட் பண்ணிட்டா. என்ன கொஞ்சம் சாப்பிட்டா தானே அந்த ஊசி போடுறதை தாங்குறதுக்கு சக்தி இருக்கும். போதத்தை, சாப்பிட சாப்பிட எல்லாம் வெளியே தான் வருது, வாமிட் எடுத்து எடுத்தே நான் ஓஞ்சி போயிருவேன் போல. எனக்கு வேண்டாத்தே. இங்க பாருமா, நீ நல்லா சாப்பிட்டு போனாதான் ஊசி போடும்போது மயக்கம் வராது, இல்லாட்டி மயங்கி விழுந்துருவே. காலையில எட்டு மணிக்கே போறீங்க, ஆனா திரும்ப வர்றதுக்கு மதியம் ஒரு மணி ரெண்டு மணின்னு ஆகுது. அது வரைக்கும் பட்டினியாவா கிடக்க முடியும்? அதெல்லாம் பசிக்கலத்தே. ஆ உனக்கு பசிக்காது, ஆனா உள்ள இருக்கிற என் பேர குழந்தைக்கு பசிக்கும்.
அல்லிமா சாப்பிடுமா.
இந்தா அத்தை ஊட்டி விடுறேன், ஒரு ரெண்டு வாய் மட்டும் சாப்பிடு.
வாந்தி வரும் வாந்தி வரும்னு நினச்சிக்கிட்டே சாப்பிடாத, அப்புறம் அது வாந்தி தான் வரும். ஆ சரிங்க அத்தை. ஆ ஆ போதும் அத்தை. ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. முத்து.
ஆ அம்மா, பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டணும், அதுதானே?
ஆமாய்யா. அப்புறம் அங்கே போயிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடு. ஐயோ அத்தை, இப்போதானே வயிறு ஃபுல்லாக சாப்பாடு ஊட்டி அனுப்புறீங்க. உனக்கு ஒன்றும் தெரியாதுமா, இந்த மாதிரி நேரத்தில் பசிச்சாலும் பசி காட்டினாலும் நல்லா சாப்பிடணும். அப்பதான் உள்ள இருக்க குழந்தை நல்லா வளரும். முத்து, போகும்போது ஒரு இளநீ குடிச்சிட்டு போங்க.
ஆ சரிங்கம்மா.
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
அம்மாச்சி போயிட்டு வரோம்.
ஆ சரியா சரியா, போயிட்டு வாங்க. எங்கம்மா போறவ? அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு தாம்மா. செவ்வாய்க்கிழமை தானம்மா செக்கப்புக்கு போனோம், இது புதன்கிழமை. ஆமாம்மா, இன்னைக்கு ஏதோ தடுப்பூசி போடுறதுக்கு வர சொன்னாவலாம், அதான் காலையிலேயே கிளம்பிட்டாவ ரெண்டு பேரும். அப்படியா, சரி சரி. சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிட்றியாம்மா? இல்லம்மா, கொஞ்சம் கை கட்டு. ஆ சரிம்மா.
முத்து.
யார் இது? இப்பதானே அவன் வெளியே போறான். இம்மாடி யாருன்னு போய் பாரு. ஆ சரிம்மா.
முத்து.
ஆ இந்த வரேன். நீங்களா?
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன். என்ன இந்த பக்கம்?
முத்துவோட ஒய்ஃபு மாசமா இருக்காங்களாமே.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் தாம்மா சொன்னான்.
அவன் சொன்னானா?
அப்படி சொல்லிதாம்மா ரெண்டு நாள் லீவு கேட்டான்.
லீவு கேட்டானா? உங்ககிட்ட எதுக்கு அவன் லீவு கேட்கணும்?
என் கம்பெனியில தாம்மா அவன் மேனேஜரா வேலை பார்க்கான்.
என்னது உங்க கம்பெனிலையா?
ஆமாம்மா, அதான் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சந்திரி, யாருமா? யாரோ தெரியாதவங்கம்மா. சந்திரி, மழை வர மாதிரி இருக்கு, வெளியே என்னம்மா பண்ற? நீயா? யாரை கேட்டு இங்க வந்த?
அத்தை,
அத்தையா? இந்த அத்தை சொத்துங்கிற வேலையெல்லாம் இங்க வேண்டாம். எந்த முறையில நான் உனக்கு அத்தை? என் கூட பிறந்த தம்பியையே நான் தலைமுழுகி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது, அவனே இல்லைன்னு ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் என்ன அத்தை சொத்துன்னு வந்து நின்னுட்டு இருக்கா? அதான் ஒட்டம் இல்லை உரமும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் என்ன இந்த பக்கம்?
முத்துவோட ஒய்ஃபு மாசமா இருக்கான்ட்டு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அத்தையே இல்லைன்னு ஆயிப்போச்சு, அத்தை மகளும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. முத்துக்கு மட்டும் எங்கிருந்து வந்துச்சு பாசம்? உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஒட்டம் இல்லை உரமெல்லாம் என்ன ஆயிப்போச்சு. மறுபடியும் மறுபடியும் வந்து எதுக்கு எங்க நிம்மதியை கெடுக்கிற? இந்த இருபத்தஞ்சு வருஷமா வராத பாசம் இப்ப மட்டும் எதுக்கு வருது? தயவு செஞ்சு எங்க நிம்மதியா ஒரு வாய் கஞ்சி குடிக்க விடு.
என்னத்த, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க. எனக்கும் முத்து மேல உரிமை இருக்கு, அவன் ஏன் குழந்தை.
அடேங்கப்பா, அப்படியே உங்க குழந்தை நீங்க தான் அப்படியே தோல்லையும் மாறலையும் போட்டு வளர்த்திய. பள்ளிக்கூடத்துக்கு பேர் சேர்க்க வந்தியலோ? இல்லைன்னா அவனுக்கு காலேஜ் ஃபீஸ் தான் கட்டுனீங்களா? ஓஹோ, கல்யாணம் பண்ணி வச்ச அழகு பாத்தியலோ? இப்படி ஒரு நல்ல காரியமா அவனுக்கு பண்ணல, அப்புறம் எந்த விதத்துல நீங்க அப்பா?
அத்தை என்னைய மன்னிச்சிருங்க அத்தை, நான் பண்ணது பெரிய தப்பு தான்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க பண்ணது தப்பே இல்ல. என் மகளை நான் உங்களுக்கு கட்டி வச்சதுதான் தப்பு. இருக்கிறதுலே பெரிய தப்பு என்ன தப்பு தெரியுமா? இந்த இருபத்தஞ்சு வருஷமும் நீங்க திரும்பி வந்துருவிய, தன்னையும் தான் குழந்தையும் ஏத்துக்கிடுவியன்ட்டு அவ காத்து கிடந்தால, அதுதான் மிகப்பெரிய தப்பு. நீங்க உங்க சுயநலத்துக்காக இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கிட்டிய, இன்னொரு குழந்தையும் பெத்துக்கிட்டிய. அதே மாதிரி என் பொண்ணு இருந்துட்டானா உங்களுக்கும் என் பொண்ணுக்கும் என்ன வித்தியாசம்?
தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிருங்க அத்தை, வார்த்தையால என்னைய கொல்லாதீங்க.
போதும் சாமி, இத்தனை வருஷமா நீங்க வந்துருவிய வந்துருவியன்னு அவ ஏமாந்து செத்ததும் போதும். இதுக்கப்புறமா நீங்க நேர்ல வந்து அவளை மீதி இருக்கிற உசுரை எடுக்கிறதும் போதும். தயவு செஞ்சு இந்த வீட்டு பக்கம் வராதீங்க, அவ்வளவுதான். அம்மா, நீ சும்மா இருட்டி. என்னதான் தம்பி பையனா இருந்தாலும் அது ரெண்டாவது. என் பிள்ளை வாழ்க்கை கெடுத்தவங்கிட்ட என்ன பேச்சு?
அத்தை அது ஏதோ தெரியாம.
சாமி, தயவு செஞ்சு தெரியாம நடந்துங்கிற வார்த்தையை மட்டும் நீ சொல்லாத. உனக்கு இப்படி ஒரு காதல் கதை இருந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்க தான் தெரியாம எங்க பொண்ணை கொடுத்து ஏமாந்துட்டோம். கல்யாணம் பண்றதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அத்தை எனக்கு இப்படி ஒரு காதல் இருக்கு, எனக்கு உங்க பொண்ணு வேண்டான்னு சொன்னா கூட நாங்க சந்தோஷமா உன்னை விட்டுருப்போமே. நீ எதுவுமே சொல்லாம நல்ல மாதிரி என் பிள்ளை கழுத்துலையும் தாலி கட்டிட்டு அவளுக்கும் ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு பத்து மாசத்துல ஓடி போனா என்னத்த சொல்ல?
என் சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிடுங்க அத்தை. நானும் நான் காதலிச்ச பொண்ணை மறந்துட்டு உங்க பொண்ணு கூட சந்தோஷமா தான் வாழ்ந்தேன். என் சந்தர்ப்ப சூழ்நிலையோ என்னதோ தெரியல, திடீர்னு அந்த பக்கத்துல இருந்து ஒரு ஃபோன் கால். நீங்க இல்லைன்னா இன்னும் உயிரோட பார்க்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அத்தை.
ஆமா, நீங்க இல்லைன்னா உயிரோட இருக்க முடியாதுன்னு சொல்லுவாவே. என் பிள்ளைக்கு நீங்க தான் அப்பான்னு சொல்லுவாவே. இப்படியெல்லாம் சொல்லி மிரட்டுவாவே. நீங்களும் கிளம்பி போயிட்டியே. போனவன் போனியே, ஒரு வார்த்தை என் பிள்ளைகிட்ட நான் இனிமே வரமாட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா அவளாவது நிம்மதியா இருந்திருப்பாளே. அவன் பாட்டுக்கு எதுவுமே சொல்லாம போயிட்டா. நீ வருவா வருவான்னு இருபத்தஞ்சு வருஷமா காத்திருந்து அவ வாழ்க்கையே வீணாயிட்ட. இதுக்கெல்லாம் இப்ப என்ன பரிகாரம் செய்ய போறா நீ சொல்லு. இதுக்கெல்லாம் நீ என்ன செஞ்சாலும் இதுக்கு ஈடாகாது.
என்னை மன்னிச்சிருங்க அத்தை. சந்திரு என்னைய மன்னிச்சிருமா.
இந்த இனிமே செந்திரு முத்து, செந்திரு தான் என் மனைவி, முத்து தான் என் பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாடிட்டு இங்க வராத. அதான் உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துக்காவது உண்மையா இரு.
சரிங்க அத்தை, இது என் மருமகிட்ட கொடுத்துருங்க.
மகனே இல்லையாம்மா, மருமகிட்ட கொடுக்கணுமா? போ, என்ன இருந்தாலும் இந்த குடும்பத்துக்குள்ள உன்னால வர முடியாது. இனி மகன் மருமகா பேரன் பேத்தின்னு சொந்தம் கொண்டாடிட்டு வராத. தயவு செஞ்சு எங்களை நிம்மதியா இருக்க விடு. அம்மாடி மழை வருது, உள்ளவா.
சந்திரு, நான் பண்ணது தப்புதாம்மா. நான் பண்ண தப்ப நினைச்சி இருபத்தஞ்சு வருஷமா நைட்லாம் தூக்கம் இல்லாம எத்தனை நாள் தவிச்சிருக்க தெரியுமா? என்னைய மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வாரத்தை சொல்லுமா சந்திரு.
நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? நான் உங்களை மன்னிக்கிறதுக்கு. எல்லாருக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு பொண்ணுகிட்ட விருப்பம் கேட்கறாங்க. ஆனா பொண்ணு பிடிச்சிருக்கான்னு மாப்பிள்ளை கிட்ட விருப்பம் கேட்காம விட்டுட்டாங்க. இந்த கதையில நீங்களும் நானும் எந்த தப்பும் பண்ணல. பண்ணதெல்லாம் பெரியவங்க. உங்க அப்பா தான் அக்கா மகளை கட்டினா நல்லா இருக்கும்னு என்னை கட்டி வச்சாரு. எங்க அம்மா தான் தம்பி பையனே மருமகனா வந்தா நல்லா இருக்கும்னு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா விதி எப்படி வந்து முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா?
சந்திரு, இப்ப கூட நான் உன் வாழ்க்கையில
வேண்டாங்க, தயவு செஞ்சு வேண்டாம். அந்த மாதிரி வார்த்தை எதுவும் சொல்லிடாதீங்க. எனக்கு தந்த வழியை இப்போ உங்க குடும்பத்துக்கு கொடுத்துறாதீங்க. எனக்கு அந்த வழி பழகிட்டு, ஆனா உங்க மனைவிக்கு அது புதுசு. தயவு செஞ்சு எங்களை நினைச்சு நீங்க உங்க வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. மத்தபடி உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லைங்க. நீங்க போய் உங்க வாழ்க்கையை பாருங்க. நீ ஏம்டி அழுற? உன்னை விட்டு போனதுக்கு அவன் தான் அழணும். இல்லம்மா, இங்க பாதி பேர் பெத்தவங்க பண்ற தப்புனால பிள்ளைங்க தான் தண்டனை அனுபவிக்காங்க. என்னம்மா சொல்ற? பெத்தவங்க பண்ண தப்பா?
ஆமாம்மா, தான் பிள்ளைங்களுக்கு நல்லது பண்றதா நினைச்சி நீங்களே தப்பான முடிவு எடுத்துடுறிய. சந்திரு, அம்மா வாங்கிட்ட கேட்டதனமா சம்மதம் வாங்கினேன். எல்லாரும் என்கிட்ட கேட்டியல, மாப்பிள்ளை கிட்ட இந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டியலாமா? எல்லாரும் பொண்ணோட சம்மதத்தை மட்டும் பாக்கிங்களே, மாப்பிள்ளை சைடு யாராவது பாக்கிங்களா? என்ன பண்றதுமா, பெத்தவங்க வாக்கு கொடுத்துட்டாங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக கழுத்து நீட்ட வந்திருக்கு. என்னைய மாதிரி இந்த உலகத்துல இன்னும் நிறைய பெண்கள் இருக்காங்கம்மா. தான் புருஷன் கொடுமைப்படுத்துறது கூட வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அப்பா அம்மா கிட்ட சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு, இங்க நம்ம சொன்னா அதை நினைச்சு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்களோன்ட்டு அவங்க மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு அப்பா அம்மா அமைச்சு கொடுத்த வாழ்க்கையும் பார்த்துக்கிட்டு எத்தனையோ பெண்கள் நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்கம்மா. இந்த உலகத்துல எனக்கு மட்டும் எப்படி நடக்கலாமா? ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பொண்ணு என்னைய மாதிரி இருக்கதான் செய்யும். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க நீங்க தாம்மா. புருஷன் எப்படி இருந்தா என்ன, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அந்த ஒரு வார்த்தை, கடனை கடனை வாங்கி தான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற வார்த்தை, ஊர்காரியெல்லாம் நம்மளை பத்தி சிரிச்சிருவாட்டி அப்படிங்கிற வார்த்தை, சொந்த பந்தெல்லாம் கேள்வி கேட்குறோங்கிற வார்த்தை, இப்படி அடுத்தவங்க பேசுற வார்த்தைக்கு பயந்து பயந்தே தான் பிள்ளைகள் வாழ்க்கை நீங்க தாம்மா கெடுக்கீங்க. என்னைக்காவது ஏதாவது ஒரு அப்பா அம்மா உனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலையா, தைரியமா நம்ம வீட்டுக்கு வந்துருமான்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படி மட்டும் சொல்லி பாருங்க, இந்த உலகத்துல பெண்கள் தற்கொலை பண்ணிக்கவே மாட்டாங்க. தான் அப்பா அம்மா இருக்காங்க, கூட பிறந்தவங்க இருக்காங்கிற தைரியத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வருவாங்கம்மா. ஆனா அப்படி மட்டும் யாரும் கூப்பிடுறதே இல்லை. ஐயோ நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டா வாழ வெட்டியா இருந்தா அவங்க கஷ்டப்படுவாங்களோ, அவங்க நமக்காக உழைக்க வேண்டியிருக்குமோங்கிற பயத்திலேயே பாதி பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. முதல்ல இந்த மாதிரி பெண்கள்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மாவா தான் இருக்கும். சந்திரு பயப்படாதம்மா, நான் அப்படி எதுவும் பண்ணிக்க மாட்டேன்.